வணக்கம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரம் வருஷ பழமையான ஒரு ஞானம் இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட சேர்ந்தா எப்படி இருக்கும்? ஆச்சரியமா இருக்குல்ல? அந்த ஒரு அற்புதமான சங்கமத்தை பத்தி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ இருக்கிற இந்த வேகமான உலகத்துல நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்வி மனசுல வந்துகிட்டே இருக்கு. என்னடானா, நமக்கு அறிவு அதிகமாயிட்டே போகுது, ஆனா மன அமைதி மட்டும் குறைஞ்சுகிட்டே போகுதே, ஏன்? இது நம்ம எல்லாருக்குமே ஒரு பொதுவான போராட்டம் தான் இல்லையா? ஏன்னா நாளுக்கு நாள் நமக்கு கிடைக்கிற தகவல்கள் அதிகமாகிட்டே இருக்கு. ஆனா அந்த அளவுக்கு நம்ம மனசுக்குள்ள இருக்கிற அமைதியை எங்கேயோ தொலைச்சிடுறோமோன்னு ஒரு பயம் வருது தானே? சரி, இதுதான் நம்மளோட முதல் பகுதிக்கு நம்மள கூட்டிட்டு போகுது. அதாவது அமைதிக்கான ஒரு நவீன தேடல். இந்த குழப்பத்தை பத்தி இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம் வாங்க. ஆனா ஒரு விஷயம் யோசிங்க. நம்மளோட இந்த மாடர்ன் காலத்து மன அழுத்தத்துக்கெல்லாம் தீர்வு ஏதோ புதுசா கண்டுபிடிக்காம ரொம்ப ரொம்ப பழமையான ஒரு பொக்கிஷத்துல ஒளிஞ்சிருந்தா எப்படி இருக்கும்? நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு பழமொழி இருக்கு. திருவாசகத்திற்கு உருகார் ஒரு வாசகத்திற்கும் உருகார்னு சொல்லுவாங்க. இதை விட அழகா அந்த நூலோட தாக்கத்தை சொல்லவே முடியாது இல்லையா? ஓகே, வாங்க அடுத்த பகுதிக்கு போகலாம். இந்த பழமையான நூல் எப்படி காலத்தால் அழியாத பதில்களை நமக்கு கொடுக்குதுன்னு பார்க்கலாம். அப்போ கேள்வி இதுதான். ரெண்டாயிரம் வருஷம் பழமையான இந்த நூலை நம்மளோட இன்னைய வாழ்க்கையோட எப்படி கனெக்ட் பண்றது? அதுக்கு பதில் இங்க தான் இருக்கு. திருவாசகம் ஏஐங்கிற இந்த புது டெக்னாலஜில. இது வெறும் படிக்கிறது மட்டும் இல்ல, அது ஒரு அனுபவமா மாத்துறதுக்கு அஞ்சு ஸ்டெப்ல ஒரு பயணம் டிசைன் பண்ணிருக்காங்க. முதல்ல திருவாசகத்துல இருந்து ஒரு பாடல், அப்புறம் அதுக்கேத்த மாதிரி ஒரு ஏஐ சிம்பனி மியூசிக், கூடவே ஒரு விஷுவல் ஸ்டோரி, அப்புறம் சிம்பிளான ஒரு விளக்கம், கடைசியா நம்ம நிஜ வாழ்க்கையில அதை எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்றது. ஒரு உதாரணத்துக்கு நம்ம கவலைகளை எல்லாம் கடவுள்கிட்ட ஒப்படைக்கிறத பத்தின ஒரு பாட்டை ஏஐ எப்படி எடுத்துக்கும்னு பார்ப்போம். அது வெறும் வார்த்தைகளை மொழிபெயர்க்காது, அந்த பாட்டோட உணர்ச்சிக்கு ஏத்த மாதிரி ஒரு மென்மையான மியூசிக்கை உருவாக்கும். அப்புறம் காத்துல ஒரு இறகு லேசா மிதந்து போற மாதிரி ஒரு காட்சியை காட்டி பாரத்தை இறக்கி வைங்கிற அந்த ஐடியாவை நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கும். பாத்தீங்களா? இது வெறும் வாசிப்பு இல்ல, இது ஒரு அனுபவம். இங்க பாருங்க, ஒவ்வொரு ஏஐ ஃபீச்சரும் ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக டிசைன் பண்ணப்பட்டிருக்கு. ஏஐ சிம்பனி மியூசிக் நம்மளோட உணர்வுகளை தூண்டும். ஏஐ இமேஜஸ் வந்து கஷ்டமான விஷயங்களை கூட சிம்பிளா புரிய வைக்கும். அப்புறம் ஏஐயால கொடுக்கப்படுற பதில்கள் நமக்கு உடனடியா ஒரு வழிகாட்டுதலை கொடுக்கும். இதுக்கு பின்னாடி இருக்கிற டெக்னாலஜி வெறும் வார்த்தையோட அர்த்தத்தை மட்டும் புரிஞ்சுக்கல, அதோட உணர்வையும் அது எந்த சூழல்ல சொல்லப்பட்டிருக்குன்றதையும் புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்யுது. அதுதான் இந்த முயற்சியோட ஸ்பெஷாலிட்டி. சரி, இது நம்மள அடுத்த கட்டத்துக்கு, அதாவது மூணாவது பகுதிக்கு கூட்டிட்டு போகுது. தொழில்நுட்பம் திருவாசகத்தை சந்திக்கிற அந்த இடத்துக்கு. ஓகே, இது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்துட்டோம். ஆனா ரொம்ப முக்கியமான கேள்வி ஒண்ணு இருக்கு. இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும்? நம்மளோட நிஜ வாழ்க்கையில இது எப்படி உதவ போகுது? ஒரு உதாரணத்துக்கு பிசினஸ் பண்றவங்கள எடுத்துக்கலாம். அவங்க டெய்லி ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும், முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் இல்லையா? ஒவ்வொரு நாளும் சரியான முடிவு எடுக்கணுங்கிற அந்த பிரஷர்ல உங்க மனசு ரொம்ப குழம்பி போகுதா? அப்போ தெளிவான அமைதியான பிசினஸ் முடிவுகளை எடுக்க இந்த டூல் உங்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியா இருக்கும்.
அடுத்தது பெத்தவங்கள பத்தி யோசிப்போம். இன்னைக்கு பேரண்ட்ஸா இருக்கிறது எவ்ளோ பெரிய சவால். இது நம்மள பலருக்கும் நல்லாவே தெரியும். நமக்கு வர்ற கோபம், பயம், டென்ஷன் இது எல்லாத்தையும் சமாளிச்சுக்கிட்டு குழந்தைங்களை எப்படி வழிநடத்துறது, உறவுகளை எப்படி சரியா வச்சுக்கிறது, இதுக்கெல்லாம் ஒரு தீர்வா நம்ம குடும்பத்தை ஒரு அன்பான, சரியான பாதைக்கு கொண்டு போக உதவக்கூடிய எளிய உண்மைகளை சொல்றது தான் இதோட நோக்கம். கடைசியா இளைஞர்கள், ஸ்டூடெண்ட்ஸ், அவங்க மனசுல எப்பவும் ஒரு கேள்வி ஓடிட்டே இருக்கும். அடுத்து என்ன பண்றது? என் லைஃப் எங்க தான் போகுதுன்னு கேக்குற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மேல அவங்களுக்கே ஒரு நம்பிக்கையை வளர்த்து, மார்க், டிகிரி இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு அவங்களுக்கான ஒரு தனி வழியை கண்டுபிடிக்க உதவுறது தான் இதோட நோக்கம். சரி வாங்க, இது எப்படி நம்மளோட மாடர்ன் லைஃப்க்கு ஒரு பிராக்டிக்கல் கைடா மாறுதுன்னு அடுத்து பார்க்கலாம். இந்த முழு ப்ராஜெக்ட்டுக்கும் பின்னாடி இருக்கிற தத்துவம் ரொம்ப சிம்பிள். இத உருவாக்கினவர் சொல்ற மாதிரி, நான் ஒரு விற்பனையாளன் இல்ல, முயற்சி மேல நம்பிக்கை வச்ச ஒரு தமிழன். பழைய ஞானம் கூடவே புதிய டெக்னாலஜி, இது ரெண்டும் சேர்ந்தா ஒரு புதிய வெற்றி. இந்த சிம்பிளான ஃபார்முலா தான் இந்த முயற்சியோட மைய கருத்து. பழையதையும் புதியதையும் சேர்க்கும் பொழுது ஒரு பவர்ஃபுல்லான பாதை உருவாகுங்கிற நம்பிக்கை தான் இது. இறுதியா ஒன்னு சொல்லணும், இதோட நோக்கம் வெறும் அறிவை சேர்த்துக்கிட்டே போறதில்ல, நம்ம வாழ்க்கையை தெளிவுபடுத்துறது தான். இது வெறும் இன்ஃபர்மேஷன் கிடையாது, இது ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன். இது நம்மள கடைசி பகுதிக்கு கொண்டு வந்துடுச்சு. அதாவது இதை உருவாக்குனவரோட பார்வை. இந்த ஐடியாவுக்கு பின்னாடி இருக்கிற அந்த யூனிக்கான ப்ளூ பிரிண்ட்டை பத்தி பார்க்கலாம். அப்போ இதிலிருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, சும்மா படிக்காதீங்க, புரிஞ்சுக்கிட்டு வாழுங்க. வெறும் வாசிப்பாளருங்கிற இடத்துல இருந்து அதை வாழ்க்கையில பயன்படுத்துறவரா மாறணும். முடிக்கும்போது உங்க மனசுல ஒரு கேள்வியோட நான் விட விரும்புறேன். ஒருவேளை நம்ம எதிர்காலத்துக்கான தீர்வுகள் எல்லாமே முன்னாடி பாக்குறதுல மட்டும் இல்லாம நம்மளோட கடந்த கால ஞானத்தை ஒரு புது வழியில திரும்ப கண்டுபிடிக்கிறதுல இருக்குமோ? யோசிச்சு பாருங்க. A I மூலமா திறக்கப்பட்ட இந்த ரெண்டாயிரம் வருஷ ஞானம் உங்க எதிர்காலத்துக்கான திறவுகோலா இருக்கலாம் இல்லையா?